இல்லம்மா, அவரு வந்து போகலைன்னா கூட அவரை போக வச்சு மற்ற அரசியல்காரங்க அரசியல் பண்றாங்க. பாவம், அவர் சிவனேன்னு பனையூர்ல இருக்காரு. ஆனா விஜய் ஏன் இன்னும் களத்துக்கு வரல, ஏன் நேரடி களத்துக்கு வரல, நீ தள்ளி தள்ளி அவரை விட்டுறாங்க. இது போகலைனாலும் தப்பா சொல்லுவாங்க, அதனாலே போறாங்க. உண்மையாலுமே நீ சொன்ன மாதிரி எல்லாம்
அதனால மட்டும்தான் அவரோட அரசியல், அவர் ஒரு தலைவர் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக தான் போறாரு நினைக்கிறேன்.
அதனால தள்ளுறாங்க.
சரி, அதெல்லாம் விட்டுருங்கம்மா,
பட் அவர் உள்ளபடியே இதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சிருக்காரு, நம்ம நல்ல எண்ணத்துல தான் செய்யறாரு. இப்ப எது செஞ்சாலும் அரசியலா தான் பார்ப்பாங்க.
அதெல்லாம் கேளுங்கம்மா.
இப்ப அரசியலா தான் பார்ப்பாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு வந்து ஒண்ணு இல்லை, 100 ரூபா டிக்கெட் எடுத்தாலே கஷ்டப்படுறவங்கலாம் 100 ரூபா டிக்கெட் எடுக்காங்க. இந்த இன்டர்நெட்டை படம் பார்க்கறதா 500 1000லாம் பாக்குறாங்க. 100 ரூபா டிக்கெட் எடு, இவர் வந்து இவருடைய படத்துக்கு என் படத்துக்கு 100 ரூபாய்க்கு மேல கொடுக்காதீங்க அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை விடட்டும். இவர் சிஎம் ஆகும். அதான் கடைசி கிளைமேக்ஸ். அதான்
ஆனா அவர் அரசியலுக்கு வரனால திருப்பி படம் எல்லாம் நடிக்க போறது இல்ல, இதுதான் கடைசின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது அப்புறம் இல்ல, அது அப்புறம் இல்ல, இப்ப எலெக்ஷனுக்கு அப்புறம் இல்ல, இவர் வர்றது வராது.
எலெக்ஷனுக்கு அப்புறம்
எலெக்ஷன்ல கிழிஞ்சு போச்சுன்னு இவர் நிப்பாரா திருப்பி?
யங்ஸ்டர்ஸோட ஓட்டு எல்லாமே அவருக்கு தான் சார் பிரிஞ்சிருக்கு. அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
பிரிப்பார், எல்லா கட்சிக்கும் ஓட்டை பிரிப்பார். இவருனால எல்லா கட்சிக்கும் சேதாரம் வரும், டேமேஜ் ஆகுமே தவிர பட் இவரெல்லாம் வர முடியாது, வாய்ப்பே இல்லை.
யங்ஸ்டர்கள்லாம் ஒரு மாதிரி யங்ஸ்டர் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா யங்ஸ்டருக்கும் பிடிக்குமா?